இது உங்கள் vanoli thagaval. நான் உங்கள் சபரி. நம்மளுடைய ஒரு ஒருத்தர் வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் பல சவால்கள் நிறைஞ்சிருக்கும். அந்த சவால்களை நம்ம மனசாட்சிப்படி எதிர்த்து நிற்கிறதா இல்லை தர்மத்தின்படி எதிர்த்து நிற்கிறதா, எது சரியானது அப்படின்ற கேள்வி நம்ம எல்லோருடைய மனதிலையும் இருக்கும். அந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ சொல்லும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இதோ இந்த கேள்விக்கான பதில் கண்ணபிரானே சொல்றாரு. மகாபாரத யுத்தத்தின் பொழுது கர்ணன் தன்னுடைய நண்பன் துரியோதனனின் பக்கம் நின்று போரிட்டார். ஆனால் கர்ணனை பாண்டவர்களின் பக்கம் வந்துவிடும்படி கண்ணன் உட்பட பலரும் அவரை அழைத்தனர். ஆனால் அவன் செல்லவில்லை. ஒரு கட்டத்தில் தான் துரியோதனின் பக்கம் நிற்பதில் என்ன தவறு இருக்கிறது என்ற எண்ணம் அவருடைய ஆழ்மனதை துளைத்தது. தன்னுடைய இறுதி கட்டத்தில் கர்ணனின் நெஞ்சில் அம்பு பாய்ந்தது. தன் முன் பகவான் கிருஷ்ணர் விஸ்வரூப தரிசனம் தருகையில் தன்னுடைய ஆழ்மனதை துளைத்த கேள்விகளை கண்ணனிடமே கேட்டார் கர்ணன். கண்ணா, என் தாயார் நான் பிறந்த நேரத்தில் என்னை ஆற்றில் விட்டுவிட்டார். முறை தவறி பிறந்த குழந்தை என்ற அவபெயருக்கு ஆளானேன். இது என் தவறா? நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வி கற்று தரவில்லை. இது என் தவறா? பரசுராமர் எனக்கு அனைத்தும் கற்றுக் கொடுத்தார். ஆனால் நான் பிராமணன் இல்லை, சத்திரியன் என்று தெரிந்ததும் நான் படித்த அனைத்தும் மறந்து போகும் என்று சாபம் விட்டார். இதுவும் என் தவறா? ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது. அதனால் அந்த பசுவின் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார். திரௌபதியின் சுயம்வரத்தில் நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக அவமானப்படுத்தப்பட்டேன். என் தாயாரான குந்தி தேவி கூட இறுதியில் தன்னுடைய மற்ற மகன்களை காப்பாற்றும் நோக்கத்தில்தான் என்னை தேடி வந்தார். இப்படி என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் நான் வஞ்சிக்கப்பட்ட போது எனக்கு துரியோதனன் ஒருத்தன்தான் என்னிடம் அன்பு காட்டினான். ஆனால் அவனால்தான் எனக்கு ஒரு கௌரவமும் கிடைத்தது. அதனால் அவன் பக்கம் நான் நின்று போர் புரிவதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்டாராம் கர்ணன் கிருஷ்ணனை பார்த்து. கிருஷ்ணன் பதில் சொல்ல ஆரம்பித்தார். கர்ணா, நீயாவது பரவாயில்லை. நான் ஒரு சிறையில் பிறந்தேன். என் பிறப்புக்கு முன்பே மரணம் எனக்கு காத்து கொண்டிருந்தது. நான் பிறந்த அன்று இரவே என் பெற்றோரிடம் இருந்து பிரிக்கப்பட்டேன். சிறுவயதில் இருந்து வாள், ரதங்கள், குதிரைகள், வில், அம்புகள் ஆகியவற்றின் இரைச்சல்களை கேட்டே நீ வளர்ந்தாய். நானோ மாடு, கொட்டில், சாணம், வைக்கோல்களிடையே வளர்ந்தேன். நடக்க ஆரம்பிக்கும் முன்பே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன. நல்ல கல்வி இல்லை, பயிற்சி இல்லை. ஆனால் எல்லோரும் இங்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் நான் தான் காரணம் என்கிறார்கள். நீங்கள் ஆசிரியர்களால் மிதிக்கப்படுகிற பொழுது நான் எந்த கல்வியையும் பெறவில்லை. நான் 16 வயதில்தான் சாந்தீபனி குருகுலத்தில் சேர்ந்தேன். நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்கள். ஆனால் நானோ விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை, கொடியவர்களிடமிருந்து நான் காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன். ஜராசந்திடம் இருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனை நதிக்கரையிலிருந்து தூரமாக என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது. நான் ஓடிப்போன ஒரு கோழை. துரியோதனனிடம் நீ போரிட்டு வென்றிருந்தால் உனக்கு நிறைய பொருள், நாடு, சேனை, கௌரவம் கிடைத்திருக்கும். ஆனால் பஞ்ச பாண்டவர்களுடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும். கர்ணா, ஒன்றை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் சவால்கள் நிரம்பியுள்ளன. வாழ்க்கை எப்பொழுதுமே இலகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை. ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தின் பால் நிற்பதே சரியானது. எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோமோ, எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோமோ, எத்தனை முறை வீழ்ச்சி அடைகிறோம் என்பது முக்கியமல்ல. அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டும் எழுந்தோம் என்பதே முக்கியம். நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் செலுத்துவதற்கான உரிமையை பெற்றுத் தருவதில்லை. நம் வாழ்க்கையில் கரடுமுரடான பாதை இருக்கலாம். அவற்றை காயப்படாமல் கடப்பது பாதுகைகளால் அல்ல, நம் கவனமாக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உள்ளது என்றாராம் கண்ணன். நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில பல பேரால ஏமாற்றப்பட்டிருப்போம், அவமானப்படுத்தப்பட்டிருப்போம். நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, நீ எல்லாம் முன்னுக்கே வரமாட்ட அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க எதிர்க்கெல்லாம் நம்மளால உழைப்ப எந்த அளவுக்கு நியாயமா போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு எதிர்த்து நிற்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய வாழ்க்கையில நாம கத்துக்க வேண்டிய ஒரே பாடம். இந்த கதை உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.